சில பேர் யானையால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அது அவர்கள் எதிர்பார்க்காமல் நடந்த ஒன்று அதில் பாஸ்கர் என்ற ஒருவர் அந்த யானை தண்ணீர் குடித்துவிட்டு விட்டு திரும்புகிற பொழுது அவருக்கு அந்த யானை வருவது தெரியவில்லை அவர் சொன்னது எங்கள் இடத்துல அப்பொழுது அந்த இடத்துல போய் அவர் போன பொழுது அது தாக்கிவிட்டது இப்பொழுது கால் ரன்லையும் அடிபட்டுது அதுக்கு உண்டான சிகிச்சை மிகுந்த சிறப்பான சிகிச்சையை மருத்துவமனையில் கொடுத்துருக்கிறார்கள் அவர்களும் அந்த மருத்துவமனையிலே சிறப்பாக சிகிச்சை கொடுப்பதாக எங்களுக்கு தெரிவித்தார்கள் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே இங்கே சென்று அவர்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள் வால்பாறையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்ட காரணத்தால் நாங்கள் அங்கே சென்று வந்த பொழுது நேரம் இல்லாத காரணத்தால் இன்றைக்கு வர வேண்டிய சூழ்நிலை என்று அவரை பார்த்து நாங்கள் ஆறுதல் சொல்லி மருத்துவர்களும் மிக விரைவாக அவர் நலமடைவதற்கு ஏற்பாட்டை செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஒருவர் இந்த தாக்குதலில் இறந்திருக்கிறார் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் இன்றைக்கு நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இன்றைக்கு இவர் பாதிக்கப்பட்டதற்காக அவர்களுக்கு மருத்துவ உதவிக்காக ஒரு ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது அதுபோல மேலும் இரண்டு பேர் மருத்துவமனையில் இருக்கிறார்கள் தனியார் மருத்துவமனையில் அவர்களுக்கும் அதே மாதிரியான உதவி அரசனுடைய சார்பாக செய்யப்படுகிறது மரணமடைந்த குடும்பத்திற்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அவர்களுக்கு நிவாரணமாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை நேரடியாக கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் எனவே அந்த வகையிலே இன்றைக்கு அந்த குடும்பத்தையும் சந்தித்து அவர்களுக்கு தேவையானது செய்ய வேண்டியும் என்று இருக்கிறோம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் அவர்களுடைய பொறுப்பிலே சில உதவிகளை செய்ய வேண்டும் என்று அவர்களும் செய்திருக்கிறார்கள் எனவே இது மிக பாதுகாப்பாக ஒரு இருக்க வேண்டிய இடம் அந்த இடம் என யானை வருவதை நாம் தவிர்க்க முடியாது எனவே அப்படிப்பட்ட இடங்களிலே சென்று வரக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கிறோம் அது மட்டுமல்லாமல் சில இடங்களில் இப்பொழுது ஈரோடு மாவட்டத்திலையும் சரி கோவை மாவட்டத்திலையும் சரி சில இடங்களிலே யானை ஒரு எல்லை தாண்டி வருகிறதா என்பதை துறையினுடைய சார்பாக அவர்கள் கவனிக்கிறார்கள் எனவே அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை துறையினுடைய அமைச்சரவர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து சில கருத்துக்களை எங்களுக்கும் சொல்லி இருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் துறை அவ்வளவு கவனமாக இருந்தாலும் கூட பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக நாங்கள் விரும்புகிறோம் இப்போ அந்த வந்து ஒரு சில இடத்தில் யானை வந்து நடவடிக்கை அதான் இப்போ அந்த அகலியை பண்ணுறதுக்காகவும் ஒரு ஃபென்ஸ் வந்து புதுசாக வந்து ஒரு சில ஸ்டேட்டில் பண்ணியிருக்காங்க அது வந்து நாங்கள் இதில் தான் பார்த்தோம் அப்படி பார்க்குற பொழுது அந்த யானை வந்ததுனாக்க அது வர்றதில்லை அதுக்கு மேலே ஒரு பேர் பேரிகாட் மாதிரி தான் இருக்குது அதுக்கு மேலே அது வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல அது மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணி ராணுவம் அமைச்சரவர்கள் அதையெல்லாம் ஆய்வு செய்து இப்போ இன்னொரு ஒரு வார காலத்திற்குள்ளாக ஒரு மீட்டிங் போடலாம்னு இருக்காங்க அதாவது ஈரோடு, கோயம்புத்தூர் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி இருக்குறதை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்பாடு செய்யறாங்க ஆ இன்னும் சில பகுதியில் அதாவது யானை வழிதரமோ அல்லது மற்ற அனிமல் வரக்கூடிய அந்த பகுதியோ ஹாக்காலிருந்து ரிலீஸ் ஆகாது இப்போ இருந்து ரிலீஸ் ஆகிறதுங்கிறது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஃபாரஸ்டில் போய் ஒரு வில்லேஜ் டச் பண்ணுவோம் அந்த வில்லேஜ் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மிச்சம் இருக்கிற வில்லேஜ் இருக்கும் ஒரு வில்லேஜை டச் பண்ணிவிட்டு பத்து கிலோமீட்டருக்கு போகும் இந்த வில்லேஜை ஹாக்கா ஏரியா ரெண்டு கிலோமீட்டரு முடியுது அந்த வில்லேஜ் வந்து பத்து கிலோமீட்டர் போகும் அதனால அது டிஸ்பாரிட்டி இருக்குது அதை ஒழுங்கு பண்ணுறதுக்காக தான் இப்போ அந்த ஹாக்கா ஏரியாவை அதை வந்து ரீசர்வை ஒழிய அதை வந்து குறைச்சிட்டு ஆபத்துகள் அதிகமாகிற மாதிரி இல்லை எல்லாமே சர்வே எடுக்கிறாங்க எங்கெல்லாம் வந்து அனிமல்ஸ் வருது எங்கெல்லாம் வந்து நிலச்சரிவு ஏற்படும் இதெல்லாம் வந்து கணக்கிட்டு தான் பார்க்குறோம் இப்போ கூட கேரளாவில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு இன்னொரு பத்து நாள் அங்கே ஒரு நார்மல் சுச்சுவேஷன் வந்த பின்னாடி நம்முடைய அதிகாரிகள் ஒரு டெக்னிக்கல் டீம் போய் அங்கே வந்து சர்வே பண்ணிருக்காங்க எப்படி இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது என்ன அது மாதிரியான இடம் நாம் இங்கே இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும் இது எல்லாமே வந்து நம்ம செய்ய இருக்கோம் அதனால் இந்த ஹாக்கா ஏரியாங்கிறது இப்பொழுது தேவையில்லாத இடத்துல இருப்பதை எடுப்பதற்காக அதை ஒழுங்கு செய்வதற்காக தான் இன்னும் தேவையான இடம் எந்த இடமோ அந்த இடத்தை அதில் கொண்டு வருவதற்கும் ஏற்பாடு செய்யும் அதே போல் நரசிபுரம் திருவண்ணாமல் கடவுள் உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள் யானைகள் வந்து இந்த பயிர்களை நாசம் விவசாயிகளுக்கு வந்து உரிய பலன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி பலதாக மனு இல்லை அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா அது கொடுத்தாங்கன்னா அதுக்கு உண்டான நியாயமான நஷ்டீடு கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க கலெக்டர் அதை இருக்காரு அப்படி ஏதாச்சும் இருந்ததுன்னா அது மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லலாம் இப்போது அந்த எல்லையை மீறி நாம் அதனுடைய எல்லைக்குள்ளே போகிறது நம்ம தப்பு அதனுடைய எல்லையை மீறி அது வராமல் இருப்பதற்கு என்னென்ன பாதுகாப்பு வசதிகளை செய்ய முடியுமோ அதைத்தான் இப்பொழுது துறையினுடைய சார்பாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து ஆய்வு பண்ணி அது செய்யறதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மிஸ்ஸுகிறோம் அது மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்படுத்தும் அதுக்குள்ள வயநாட்டில் டிசாஸ்டர்ல வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க கோவிலில் மழைநீர் வராமல் தேங்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஆலோசனை கூட கண்காணிக்கப்பட்டு இருக்காங்க மழை தண்ணி அதிகமாக வந்ததுன்னா ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை அது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சீசன்லேயும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அது வந்து நடக்குது அது ஒழுங்கு பண்ணுறாங்க இப்படி இந்த மாதிரி பக்கத்து ஸ்டேட்டில் அல்லது பக்கத்து மாவட்டங்களில் ஏற்படுகிற ஆபத்து நமக்கு ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு நம்ம அதை பண்ணுறோம் இப்போ நம்ம போய் அங்கேயே கூட இந்த லேண்ட்ஸ்லைடு எப்படி நடந்தது அந்த பில்டிங்கே லேண்ட்ஸ்லைடாக இருக்கா அல்லது மேலேருந்து இருந்து வந்து பில்டிங் மேலே விழுந்திருக்கா இது மாதிரி பல விதமாக சொல்கிறாங்க இது எல்லாமே வந்து போய் ஒரு சர்வே மாதிரி எடுத்துட்டு இங்கே நம்மகிட்ட வந்து அந்த மாதிரி எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் ஒழுங்கு படுறதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்து இல்லை அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட் ஃபாரஸ்டில் ஆக்குப்போய் போய் அந்த மாதிரி என்க்ரோச்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம ரேராக தான் இருக்க முடியும் ஏன்னா அவங்க வந்து ஒரு இதை அளவு பண்ண மாட்டாங்க கோயில் வந்து ஏதாச்சும் ஒரு ரோடு போடுறது கூட அவங்க அவ்வளோ சுலபமாக அளவு பண்ண மாட்டாங்க அதனால் அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படி இருந்ததுன்னா அந்த துறையினுடைய சார்பாக அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க சிஎம் வந்து ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர் வராங்க முதல்ல வந்து தமிழ் புதவன் வந்து இதில் அரசு கலைக்கல்லூரியில் அதற்கு அடுத்து வந்து உக்கடத்தில் இந்த பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க அதுக்கு பின்னாடி வந்து நம்ம அந்த இடம் வந்து கனியூர் கனியூர் கனியூரில் தலைவர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை தரப்பு இந்த மூணு நிகழ்ச்சி அன்றைக்கி காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே அது முடியும் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ